இன்பமே உந்தன் சமூகமே, எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே, உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. என் உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. அப்பாவும் சந்நிதியில் எப்போ நான் வந்து நிற்பேன்? அப்பாவும் சந்நிதியில் எப்போ நான் வந்து நிற்பேன்? திருமுகம் கண்டு நான் திருப்தியில் மூழ்குவேன். உங்க திருமுகம் கண்டு நான் திருப்தியில் மூழ்குவேன். நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளித்தேனிலும் மதுரமே, அதற்கிணை இல்லை உலகிலே. தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. ஆகாரம் தரும் அது மதுரம், உன் சர்ம வியாதிகளை நீக்கும் நல்வுதிரம். ஆகாரம் தரும் நல் மதுரம், உன் சர்ம வியாதிகளை நீக்கும் நல்வுதிரம். கலங்கிய உள்ளங்களை தேற்றும், கலங்கிய உள்ளங்களை தேற்றும். ஜீவ கானான் பரலோகம் நம்மை கொண்டு சேர்க்கும். தேனிலும் இனிமையே இயேசுவின்
நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் கிருபையா நல்ல தகப்பனை நமக்கு தந்தார். அவருடைய உலக வாழ்க்கை ஓட்டம் முடித்தவுடனே அவரிடத்திலே ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். நம்ம எல்லாரும் நல்ல அடக்க ஆராதனையிலே அன்பு தகப்பனை வழி அனுப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஒரு விசை நம்ம ஜெபிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது பார்க்கணும்னாலும் முன்னாடி வந்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்று உங்களை அன்பாய் கேட்கிறோம். பிதாவே, எங்களுக்கு தந்த நம்பிக்கையின்படி இந்த நாளில இந்த நல்ல உடலை நல்லடக்கம் செய்வதற்காக, விதைப்பதற்காக வீட்டிலிருந்து எடுத்து புறப்படுகிறோம். தொடர்ந்து நல்ல பிரயாணத்திலும் ஆண்டவரே கல்லறை தோட்டத்திலும் உம்முடைய ஆளுகை இருக்கட்டும். பின்பு இந்த குடும்பத்திற்கு விசேஷித்த நம்பிக்கையும் விசுவாசமும் இதில் பங்கு பெற ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்கட்டும். அதற்காக வாழ எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபைத்தார். எல்லா துதி கனமை உமக்கு செலுத்துகிறோம். மிகுந்த ஆறுதலும் தேறுதலும் பிள்ளைகளை தொடர்ந்து வழிநடத்துவதாக இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கும் நல்ல பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருக்கும் பாதுகாப்பு சிநேகம் நாம் அனைவரோடும் உலகம் எங்கும் உள்ள சகல பரிசுத்தவான்களோடும் விசேஷமாக நம்மை விட்டு ஆண்டவரிடத்துக்கு சென்ற அன்பு தகப்பனாருடைய பிள்ளைகள், அம்மா குடும்பத்தாரோடும் அவருடைய கிருபையானது என்றும் என்றும் மாறாமல் வருகை மட்டும் கூட நம்மை பாதுகாத்து வழிநடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் நல்லடக்கத்துக்கு எடுத்து செல்லலாம்.
தேனிலும் இனிமையே, தெவிட்டாத அமுதமே, இனிமையே, தெவிட்டாத அமுதமே, தேடியும் கிடைக்காத ஒப்பற்ற செல்வமே, தேடியும் கிடைக்காத ஒப்பற்ற செல்வமே.
Praise the Lord, praise the Lord. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்குப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்குப்பா. எத்தனை இன்பமே உன் சமூகமே, எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே. உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே, என் உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏச.